வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழ்நாட்டில் நடைபெறும் சட்டவிரோத செயல்களுக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு delhiக்கு தொடர்ந்து கடிதம் எழுதிட்டு வரார். அதே போல பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமை உள்ளிட்ட சம்பவங்களை உடனுக்குடன் தேசிய மகளிர் ஆணையத்தின் கவனத்திற்கும் கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வலியுறுத்திட்டு வரார். அந்த வகையில சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு வரும் மெக்கானிக்கல் 2ஆம் ஆண்டு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட தகவலையும் தற்போது தேசிய மகளிர் ஆணையத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார் annamalai. அவர் அனுப்பிய அந்த கடிதத்துல கடந்த 23ஆம் தேதி திமுகவை சேர்ந்த நிர்வாகி ஞானசேகரன் என்பவர் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை மிரட்டி வன்கொடுமை செய்திருக்கிறார். ஆனா ஆளுங்கட்சி நிர்வாகி என்பதால அமைச்சர்களின் அழுத்தமும் இருப்பதால அவர் மீது இதுவரை காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டுமின்றி ஏற்கனவே ஞானசேகரன் என்ற இந்த நபர் மீது 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதோடு தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண் போலீசாரிடமும் திமுகவினர் கைவரிசை காட்டுறாங்க. அப்படிப்பட்டவங்க சாதாரண பெண்களை விட்டு வைப்பாங்களா? அதோடு தமிழ்நாட்டு போலீசாருக்கு கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே இல்லை. ஒரு கல்லூரி மாணவி இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவத்துக்கு உள்ளாகியிருக்கும் நிலையில அவரது ஊர், தந்தையின் பெயரையெல்லாம் முதல் தகவல் அறிக்கை என்கிற எஃப்ஐஆர்ல காவல்துறையினர் வெளியிட்டிருக்காங்க. இப்படி பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளத்தை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திய தமிழக காவல்துறை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு annamalai அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் annamalai இப்படி ஒரு புகாரை delhi தேசிய மகளிர் ஆணையத்துக்கு அனுப்பியது. அங்கிருந்து உடனடியாக தமிழக டிஜிபிக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல மாணவி வன்கொடுமை வழக்குல கைதான நபர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருந்தபோது அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் கிடப்பில் போட்டது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதோட குற்றவாளிகளை சுதந்திரமா நடமாட விடுவதனால்தான் இது போன்ற குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருது. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக தொடர்ச்சியா நடைபெற்று வரும் இது போன்ற சம்பவங்கள் வருத்தம் அளிக்குது. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உடனடியா இலவச மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் தெரிவித்துள்ள தேசிய மகளிர் ஆணையம் குற்றவாளிகளை குற்றவாளிகளா மட்டுமே பார்க்கணும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்பதை கருத்தில் கொண்டு தண்டிக்காம விட்டா அதுவே அவர்களை மேன்மேலும் குற்றச்செயல்களில் ஈடுபடுவதற்கு காரணமாகிடும். அதனால அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளி மீது உடனடியா கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு இதன் பிறகும் தமிழகத்துல இதுபோன்று பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் நடைபெறாமல் தடுத்து நிறுத்தும் முயற்சியில் காவல்துறை துரிதமா ஈடுபட வேண்டும். இந்த விவகாரத்துல தமிழக டிஜிபி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு தேசிய மகளிர் ஆணையம் டிஜிபிக்கு ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த வகையில தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக அரசுக்கு எதிராக தன்னோட சாட்டையடி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கும் அதே வேளையில தமிழக காவல்துறை தமிழக அரசின் கைப்பாவை ஆகிவிட்ட தகவலையும் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வச்சிருக்கிறார். இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து தமிழக அரசு தமிழக காவல்துறையும் எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.